கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த தலைப்பு செய்தி வந்து உன் தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவாயாக. வசனத்தை கேட்போம். மத்தேயு பத்தொன்பது பத்தொன்பது. உன் தகப்பனையும் உன் தாயும் கனம் பண்ணுவாயாக, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. ஒரு பிள்ளை வந்து தகப்பனிடத்தில் அன்பாய் இருக்க வேண்டும். ஒரு தாய் வந்து தாய் தகப்பன் வந்து பிள்ளை பிள்ளையிடத்தில் அன்பாய் இருக்க வேண்டும். இப்பொழுது பார்க்கும்போது இந்த உலகத்தில் வந்து அப்படி இருக்கு இருப்பதில்லை. ஒரு மகன் வந்து தாய் மேல வெறுப்பு, ஒரு தாய்க்கு வந்து மகன் மேல வெறுப்பு, அதே மாதிரி மகன் மேல தாய்க்கு வெறுப்பு, ம- தகப்பன் மேல த- மகனுக்கு வெறுப்பு, இப்படியெல்லாம் இருக்கு நடந்து கொண்டு இருக்கிறது இந்த காலத்துல, இந்த காலகட்டத்துல. ஆஹ் மகன் வந்து ஆஹ் ஆண்டவர் சிக்ஷை சி- ஒரு தகப்பன் வந்து ஏதாவது நம்ம பிள்ளை நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் அப்படி அவங்க பேசுகிறாங்க. அது அந்த பிள்ளை- மகனுக்கு தெரிகிறதில்ல, பிள்ளைகளுக்கு தெரிகிறதில்ல. நன்றாக இருக்க வேண்டும், அது அதனால கடிந்து கொள்ளுகிறாங்க. அந்த கடிந்து கொள்ளுதலுக்கு அவங்க எதிர் தெரிவித்து வீட்டை விட்டு வெளியில போயிடுறாங்க. வீடு அவன் பசங்களுக்கு ஒரே கோபம், அப்பா அம்மா மேல ஒரே கோபம். அது அவங்க வெளியே வீட்டு வெளியே விட்டு வெளியே போடுறதுனால அந்த தகப்பனுக்கு ஒரே கவலை, அந்த தாய்க்கு ஒரே கவலை. இப்படி இருக்கிற இருக்கிறபடியால் அவங்களுக்கு ஒரே கவலை இருக்கிறபடியால் மனநல பாதிக்கப்படுது. ஆஹ் மன மனநல பாதிக்கப்பட்டு உடம்பு சரியில்லை ஆயிடுது. அதாவது பிள்ளைகள் வந்து தகப்பனிடத்தில் அன்பாய் இருக்க வேண்டும், தாயும் தக மகனிடத்தில் அன்பாய் இருக்க வேண்டும். தாய் ஒரு தாய் தகப்பன் பிள்ளை கடிந்து கொள்ளு அஹ் கொள்ளுகிறார் என்றால் அது பிள்ளைகளுடைய நல்ல காரியத்துக்காக தான் கடிந்து கொள்வார்கள். அடிப்பதும் அதற்காகத்தான். அந்த பிள்ளைகள் வந்து அதை புரிந்து கொள்வதில்லை. புரிந்து கொள்ளாத காரணத்தினால் வீட்டை விட்டு வெளியே போடி போய் விடுகிறார்கள். போய்விட்டால் ம- முன்பு பசங்க இருந்தாலும் வெளியில் போய் போய் கொண்டு இருக்கிறார்கள். வீட்டுக்கு வீட்டுக்கு சாயந்தரம் வரு- வருகிறதில்லை, ஆகாரம் சாப்பிடுகிறதில்லை. தகப்பன் மேல தாய் மேல கோபம் கொண்டு வெளியில் ஓடி போயிடுறாங்க, வீட்டுக்கு வர்றதில்ல. அதனால அந்த தாய்க்கும் தகப்பனுக்கும் ஒரே கவலை, மகன் வீட்டுக்கு வருகிறதில்லை, ஆகாரம் ஆஹ் சாப்பிட்டானோ, அப்ப, ஆஹ் இங்க பசியா இருக்காரானோ அப்படின்ட்டு ஒரே கவலை ஆஹ் தகப்பனுக்கு. அது நாளடைவில் மனநல பாதிக்கப்படுது. அந்த மனநல பாதிக்கப்பட்டு மூளையெல்லாம் பாதிக்கப்படுது. பிள்ளைகளால இந்த ப்ராப்ளம் வருது, தகப்பனுக்கும் தாய்க்கும் இந்த ப்ராப்ளம் வருகிறது. ஞாபகம் பிள்ளைகள் ஞாபகம் இருக்கும்போது இந்த மாதிரி மனநல பாதிக்கப்பட்டு மூளை ஆஹ் ம- மூளையில பாதிக்கப்பட்டு சுருங்கி போகுது. இந்த மாதிரி நான் பார்த்துருக்கேன். குடும்பத்தில் போய் குடும்பத்துக்கு போய் ஜெபம் பண்ணும்போது நான் பார்த்துருக்கேன். நான் இப்போ ஜெபம் பண்ணும்போது எல்லா காரியத்தையும் எடுத்து சொல்லிடுவாங்க, பிள்ளைகள் இப்படி ஆஹ் வீட்டுக்கு வருகிறதில்ல, சாப்பிடுகிறதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. வந்தாலும் அப்படியே போயிடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அஹ் அவங்க சொன்னாங்க, இப்போ என் பிள்ளை வந்தான்னா வந்து சாப்பாடுக்குள்ளே இல்லை அப்படியே போயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் ஒரு அந்த தாய்க்கு வந்து அந்த ஆகாரம் சாப்பிட்டாலும் ஒரு திருப்தி. அதே போன்று ம- தகப்பனுக்கு வந்து வீட்டில் இருந்தால் அன்போடு பேசினால் அது அவருக்கு ஒரு திருப்தி. அப்படி பேசுகிறது இல்லை பிள்ளைகள். ஏதோ அப்பா மேல தகப்பன் மேல கோபம் கொண்டு வெளியில போயிருக்கிறாங்க. இதனால தாய் தகப்பனுக்கு மனநல பாதிக்கப்பட்டு உடம்பு சரியில்லை ஆயிடுது. இதனால தான் அந்த ப்ராப்ளம் வந்து வருகிறது. ஹல்லேலூயா.